வணக்கம், ராஜேஸ்வரி நரேன் கிச்சன் பேசுகிறேன். இன்னைக்கு மாம்பழத்தில் எப்படி ஐஸ்கிரீம் போட்டு காமிக்கிறேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். வாங்க பார்க்கலாம். ஒரு மாம்பழம் இந்த மாதிரி மாம்பழம் எடுத்துக்கோங்க. குடஞ்சு எடுத்துக்கோங்க.
மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சிக்கோங்க. கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதில் இதை கலக்கி விட்டுட்டு சர்க்கரையை இதை மூடியில் போட்டு மூடிக்கோங்க. அப்படி அப்படி போட்டு கட் பண்ணி மூடிடுங்க. நான் காலையிலேயே ஒன்று செஞ்சு ஃப்ரீசரில் வச்சுருக்கேன், எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை வந்து ஃப்ரீசரில் வச்சுறேன். இது நாளைக்கு எடுத்து சாப்பிட்லாம். ஃப்ரீசரில் ஏற்கனவே ஒன்று செஞ்சு வச்சுருக்கேன், அதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
பாருங்க, காலையில் வச்சுட்டேன் நான் ஃப்ரீசரில். எடுத்து ஸ்பூன் போட்டு கட்டி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இப்போ வீட்டிலையே செஞ்சு காமிங்க. இந்த மாதிரி ஐஸ்கிரீமு ரெடி ஆயிடுச்சு. மாம்பழத்துலேயே ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி ஒரு நாள் டிஃப்ரெண்ட்டாக மாறுபட்டு தான் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க இது மாதிரி உங்கள் வீட்லேயும். நன்றி.